நம்ம பெங்களூர் போண்டா செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு மைதா, அரை கப்பு அரிசி மாவு, ரெண்டு பல்லாரி பொடுசை அரிஞ்சது, பச்சை மிளகாய் மூணு, இஞ்சி வந்து நல்லா சாப் பண்ணது, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவு சோடா உப்பு, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிட்டு ரொம்ப இல்லை அது இது இது ரொம்ப ட டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லேசாகவும் இல்லாமல் நம்ம மாவு பிசைஞ்சுக்கணும். இல்லாட்டி எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அதனால் நம்ம பார்த்து பிசைஞ்சு கெட்டியாக நம்ம போண்டாவாக போட்டு கிள்ளி போட்டால் சூப்பரான மங்களூர் போண்டா ரெடி. பதத்தில் இருந்தால் தான் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். போண்டா நல்லா உப்பி வரும். இது செஞ்சு பாருங்கள். அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்காக குழந்தைங்களுக்கு அழகாக சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்றாங்க. போண்டாவாக கிள்ளி போடணும். வேகட்டும். ஈவினிங் ஸ்நாக்காக அதை குழந்தைகளை செஞ்சு கொடுக்குறதுனா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி போண்டாதியை இந்த மழை காலத்துக்கு சூடாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களும் விரும்பி பண்ண, பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ போண்டா வெந்திருக்கு, அதை எடுத்து பவுலில் போட போகிறேன். ஈவினிங் டைம் ஸ்நாக் இப்படி சொன்னால் செஞ்சு சாப்பிட்டா வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு அழகாக செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம கடையில் வாங்க அவசியம் இல்லை. நல்லா சாப்பிட்டு குழந்தைகளுக்கு தேவையானது இப்படி செஞ்சு கொடுக்கலாம்.
மைசூர் போண்டா போட்டு முடிச்சாச்சு. இதை பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். ஈவினிங் டைமில் இது இன்ஸ்டண்ட்டாக நம்ம சீக்கிரமாக செய்கிற போண்டா இது. எந்த இது இல்லை, மா மைதா மாவும் அரிசி மாவும் வச்சு போண்டா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். உள்ளுக்கு சாஃப்டாக இருக்கும், வெளியில் கிரிப்ஸியாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க. உங்களை ஆதரவு இருந்தால் தான் எங்களுக்கு மிகவும் நன்றி நன்றியாக இருப்பேன். தயவுசெய்து சப்போர்ட் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போ சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள்.